பெண் விடுதலை என்று சொன்னால் பெண் அடிமைப்பட்டு கிடக்கின்றாள் என்றுதான் அர்த்தம். ஏதோ சிறைப்பட்டு கிடக்கு, சிறையில் இருந்தால் தான் விடுதலை பெறுவாங்க. இப்போ பெண்ணுங்கள்லாம் நம்ம என்ன சிறையிலையா இருக்கிறோம், ஏன் நம்ம விடுதலை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல போனால், அதுக்கு முன்னாடி நம்ம ஜாதியை பற்றி பேசி ஆகணும். இந்த ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நான் சொல்ல போகிறேன் இந்த 20 நிமிஷத்தில். ஒன்று ஜாதி, இன்னும் ஒன்று பெண். பெண்ணுக்கும் ஜாதிக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னா, முதல்ல ஜாதியை பார்த்தீங்கன்னா, நம்ம மின்னலா பாட்டி வந்தாங்கல்ல, அவங்க வந்து உங்கள் ஊருக்கு ஒரு பேர் ஒளின்னு கலங்கரை விளக்கம் மாதிரி. அந்த அம்மா வந்து எத்தனையோ உயிர்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்படி குழந்தை பிறக்கும் பொழுது நீங்கள் அந்த மின்னலா பாட்டிட்டையும் கேட்கலாம், ஒவ்வொரு தாய்மார்ட்டையும் கேட்கலாம், தந்தைமார்ட்டையும் கேட்கலாம். முதல் கேள்வி என்ன கேட்பாங்க? ஒரு குழந்தை பிறந்தா என்ன கேட்பாங்க? என்ன குழந்தை, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு கேட்பாங்க. ஆண் குழந்தைன்னு சொன்னா சந்தோஷப்படுவாங்க. பெண் குழந்தைன்னு சொன்னா பொட்டச்சி பிறந்திருக்கா அப்படிம்பாங்க. அதே இது ஒரு மாடு கண்ணு போட்டுச்சுன்னா அப்படியா. அப்போ ஒரு மாட்டுக்கு கிடைக்கிற ஒரு மதிப்பு கூட ஒரு பொண்ணுக்கு கிடைக்கிறது இல்லை நம்ம சமுதாயத்துல. அதே மாதிரி தான் பிறப்புனால வர்ற ஜாதி. இதை நீங்க வந்து நல்லா யோசித்து பார்க்கணும். இந்த ஜாதி எப்படி வந்துச்சு? இப்போ நான் வந்து ஒரு பறையர் குடும்பத்தில் பிறந்தா நான் வந்து பறச்சி, நான் ஒரு ரெட்டி குடும்பத்தில் பிறந்தா நான் ஒரு ரெட்டிச்சி, அவ்வளோதான். இது அப்படி எழுதப்படாத சட்டம். பிறப்புல தீர்மானிக்கிறாங்க. இது அறிவியல் பூர்வமான விஷயமே இல்லை. என்ன எதுல பிறந்தியோ அந்த ஜாதி உனக்கு பிறந்ததுல இருந்து செத்து சுடுகாடு போற வரையில் அதே ஜாதி தான். நீ வந்து ஆணை பெண்ணா மாத்தலாம், பெண்ணை ஆணா மாத்தலாம், மதத்தை மாத்தலாம், எல்லானாலும் மாத்திக்கலாம். இந்த நம்ம நாட்டில் வந்து எல்லாத்தையும் மாத்திக்கலாம், நிறத்தை கூட மாத்தலாம். ஆனால் ஒரு ஜாதியில பிறந்துட்டா கடைசி வரையில் அதே ஜாதி தான். அப்ப இந்த மாதிரி ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதி, தாழ்ந்த ஜாதி கிடையாது, இது தாழ்த்தப்பட்ட ஜாதி. அதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். எல்லாரும் சொல்லுவாங்க தாழ்த்தப்பட்ட ஜாதி, தாழ்ந்த ஜாதி, இழிவான ஜாதி இல்லை, தாழ்த்தப்பட்டது. அப்ப நம்ம யாராலேயோ தாழ்த்தப்பட்டிருக்கோம். யாரால தாழ்த்தப்பட்டோம், எதுக்காக தாழ்த்தப்பட்டோம், யோசித்து பார்க்கணும். இப்ப நம்ம ஏதோ உயர் ஜாதி எல்லாம் அப்படி ஏதோ பெரிய தவம் செஞ்சு ஜபம் செஞ்சு வானத்துல இருந்து குதிச்சவங்க கிடையாது. தாழ்த்தப்பட்ட ஜாதியெல்லாம் ஏதோ பாவம் செஞ்சு இந்த ஜாதியில பிறந்தவங்கன்னு கிடையாது. அப்ப ஆதியில ஜாதி எப்போ அதெல்லாம் வரலாற்று பூர்வமா சொல்றேன், எனக்கு நேரம் கிடையாது. தொழில் ரீதியா செய்த வேலைகளை வச்சுக்கிட்டு இவங்க இந்த மாதிரி இழிவான வேலை செஞ்சாங்க, இவங்கெல்லாம் இழிந்த ஜாதி, இவங்கெல்லாம் உயர்வான வேலை செஞ்சாங்க அதனால உயர்ந்த ஜாதிங்கிற மாதிரி பிரிச்சு, அதே இது திருமணம்னு வரும்பொழுது பெண் அப்பதான் அவங்க அடிமையாக்கப்படுறா. ஆரம்பத்துல வேட்டை சமுதாயமா உணவு தேடும் சமுதாயமா இருந்த ஒரு இனக்குழு அடுத்து என்ன ஆகுறாங்கன்னா விவசாயம் ஆரம்பிக்கிறாங்க. ஆற்று தண்ணீர் இருக்கிற இடங்கள்ல நின்று விவசாயம் பண்ணி உற்பத்தி பண்ணும் பொழுது அதிக உற்பத்தி வருது, உடைமை சமுதாயமா மாறுறாங்க. அப்ப அந்த சொத்தை சேர்க்கணும். அந்த சொத்து சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா அந்த சொத்துக்கு ஒரு வாரிசு வேணும். அந்த வாரிசு வேணும்னா எனக்கு ஒரு மனைவிங்கிற ஒரு அடிமை வேணும். என் பிள்ளைய பெறணும், அது ஆம்பளை பிள்ளைய பெறணும், அது எனக்கு வாரிசா வரணும், அது கலப்படம் இல்லாத இருக்கணும். அது அகமண முறை, ஏன் ரத்தமாக தான் இருக்கணும். ஆம்பளை எப்படி போனாலும் பரவாயில்ல, பொம்பளை மட்டும் ஒரு ஆணுக்கு அடிமையா வேலைக்காரியா பிள்ளைகளை வளர்க்குற ஒரு செவிலியரை தாதியரை கடைசியில் இருந்து சாகணும். அப்போது ஜாதி விடுதலை பெண் விடுதலை ரெண்டுமே ஒன்றோட ஒன்று இணைஞ்சதுதான். இப்போ பெண் விடுதலை அப்படின்னு இந்த வேர்களை தேடிட்டு நம்ம வேர் வந்து எங்கே இருக்குது? நம்ம மின்னலா பாட்டிட்ட வேர் இருக்குது. அந்த அம்மாவுக்கு அந்த அறிவு எப்படி வந்தது? அப்போ தாழ்த்தப்பட்ட இனத்தில் உள்ள ஆண்களோ பெண்களோ அறிவு இல்லாதவங்க இல்லை. அந்த அம்மா எங்கேயுமே இப்போ நர்சிங் ஸ்கூலில் படித்தவங்க இல்லை, MBBS doctor கிடையாது. அவங்களுக்கு அந்த அறிவு இருக்குது. அந்த உடல் கூறுலேருந்து எப்படி அந்த குழந்தைய பத்திரமா சேதாரம் இல்லாமல் வெளியே எடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? அப்போ நம்மகிட்ட அறிவு இருக்குது, அதை நம்ம பயன்படுத்துறது இல்லை. அதை தான் நம்ம வந்து யோசிக்கணும். அப்போ அதை பயன்படுத்தணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நம்ம அறிவை விசாலமாக்கணும். இந்த கீழ் என்ன ஒரு keelvillivalam, இந்த கீழ்வில்லி வலத்துக்குள்ளேயே உங்க உலகம் சுருங்கிடக்கூடாது. அதுதான் என்னோட ஆசை. ஏன்னா உங்ககிட்ட அளப்பெரிய ஆற்றல் இருக்குது, அன்பு இருக்குது, அறிவு இருக்குது, மேலே வரணுங்கிற ஒரு உத்வேகம் இருக்குது, முனைப்பு இருக்குது. இந்த சக்தியை நீங்க விரயமாக்கிடக்கூடாது. அப்போ அதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு வழி நம்ம ambedkar காட்டின வழி கல்வி. கற்பி, ஒன்றுபடு, போராடு. வெறும் படிச்சுட்டு என் வீடு என் குடும்பம் என்னோட மக்கள் போயிடாத. ஒன்றுபடு, இனமா சேருங்க, போராடு. எதுக்காக போராடு? இந்த விடுதலைக்கு தான், நம் இன மக்கள் விடுதலைக்கு, பெண்ணின் விடுதலைக்கு. இப்ப இந்த நம்ம வாழ வேண்டியது இந்த இடம் மட்டும் கிடையாது. ஏதோ ஒரு மூலையில நம்மளை ஒதுக்குறாங்களே, அது நம்ம இடம் கிடையாது. நம்ம போக வேண்டிய தூரம் வேற இருக்குது, போக வேண்டிய உயரம் வேற இருக்குது. அதுக்கு நான் பிடிச்சு போக வேண்டிய ஒரே வழி கல்வி. நான் ஏதோ தென்பகுதியில், தமிழ்நாட்டில் தென்பகுதியில் இதே மாதிரி ஒரு கிராமத்துல இருந்து வந்தவன். இன்னைக்கு நான் இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழகத்தில் மட்டும் இல்லை, சர்வதேச அளவில் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், எழுதுறேன்னு சொன்னால், அதுக்கு அடிப்படை வந்து இந்த கல்வினால தான். எங்கள் அப்பா அம்மா என்னை படிக்க வச்சாங்க. இவ்வளோ வருஷம் கழிச்சு நான் அதை தான் தோழர்கிட்ட வந்து ரொம்ப வருத்தமாக, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ வந்து சத்துணவு அமைப்பாளர் வந்து அரசாங்க ஊழியர்னு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். கொண்டாட வேண்டியது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதை விட நீங்கள் எங்கேயோ போயிருந்துருக்கணும். எத்தனையோ பேர் வேற லெவலுக்கு வந்திருக்கணும். கல்லூரி பேராசிரியர் இருக்காங்க, இவங்க மருத்துவராக இருக்கிறாங்க, அவங்க வக்கீலாக இருக்கிறாங்க, இவங்க ஜட்ஜாக இருக்கிறாங்க, இவர் இப்படி இருக்கிறார் அப்படி இருக்குன்னு அப்படி உங்களை வந்து நம்ம பார்க்கணும். அப்படி நீங்கள் வரணும். இப்போ இந்த இவ்வளோ சுதந்திரமாகி 70 வருஷத்துக்கு அப்புறமும் இன்றைக்கும் நாங்கள் வந்து ஒரு சத்துணவு வேலை பார்த்துட்டு இருக்கோம், நாங்கள் வந்து கூலி வேலை பார்த்துருக்கோம், இந்த வேலை பார்த்துட்டு இருக்கோம், இப்படி இருக்குன்னு சொன்னால் அதில் என்ன அர்த்தம் இருக்குது? இருக்கா நம்ம பிறந்தோம்? என்னைக்குமே உழைச்சி உழைச்சி ஓடா தேய்ச்சி செத்து போறதுக்கா பிறந்தோம்? இல்லை. கற்பி ஒன்றுபடு போராடு அப்படின்னு சொன்னா மேலே வரணும். நம்ம ஏணிய கல்விங்கிற ஏணியை பிடிச்சி வரணும். இப்போ பிரகாஷ் போல தோழர்கள் வந்து ஏன் இப்படி எடுத்து செய்கிறாங்க? நான் ஆக்சுவலாக வந்திருக்க மாட்டேன், எனக்கு காலில் கொஞ்சம் வலி இருக்குது, நான் வர மாட்டேன் தான். ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி செய்கிறோன்னு ஒரு கிராமத்தில் நாங்களாக எடுத்து செய்கிறோன்னு சொல்லும்போது நான் வரணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா உங்களை பார்க்குறது ஏறக்குறைய எங்கள் ஊர் மக்களை பார்க்குற மாதிரி தான் எனக்கு. அதனால எங்கள் ஊரை நிறைய முன்னேறி இருக்கிறாங்க, நிறையவே முன்னேறி இருக்கிறாங்க. எத்தனையோ பிஹெச்டி பண்ண முனைவர்கள், பேராசிரியர்கள், வக்கீலுங்க, இன்ஜினியருங்க, நிறைய பேர், மருத்துவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அப்படி வர முடியும்னு அவங்களுக்கு முடிஞ்சா ஏன் உங்களுக்கு முடியாது? முடியும். அதுக்கு ஒரே ஒன்று என்னன்னா, இந்த இழிவுகளை பற்றி நம்ம கவலைப்படவே கூடாது. தொடச்சி போட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம வாழ பிறந்தவங்க, சாதிக்க பிறந்தவங்க. நம்மகிட்ட வந்து எதுவும் அறிவுக்கு குறைவில்லை, ஆற்றலுக்கு குறைவில்லை. அதை நம்பணும், என்னால் முடியும், அந்த ஆசை வேணும் நமக்கு, அந்த கனவு வேணும். அப்படி இருந்தால் தான் செய்ய முடியும். இப்போ பெண் விடுதலைன்னு சொல்லும்போது பெண்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒன்றே ஒன்று, ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துட்டா உடனே அதை கல்யாணத்தை பற்றி தான் யோசிப்பாங்க. எங்கேயுமே எப்படி இவ்வளோ வளர்த்து ஆளாக்கி ஒரு குடும்ப ஒரு புருஷன் கட்டி கொடுக்க போகிறோம், அங்கே போய் நல்லபடியாக குடும்பம் என்ன, குடும்பம் என்ன வேலை, குடும்பம் பண்ணணும், கொள்ள அவங்களுக்கு நல்லா நடந்துக்கிறணும், இதுதான் பெரிய ஒரு கனவாக இருக்கும். அப்படி நினைக்காதீங்க. திருமணமும் குடும்ப வாழ்க்கையும் பிள்ளை பிறது மட்டும்தான் பெண்ணுக்கான வேலைன்னு நினைக்காதீங்க. பெண் அதை விட சாதிக்கக்கூடிய, அங்கே பார்த்தீங்கல்ல அந்த படங்கள் போட்டிருக்கிறாங்க, எவ்வளோ சாதிக்கிற பெண்கள். அந்த மேரி கோமெல்லாம் கல்யாணமாகி 3 புள்ள பார்த்தவங்க, அவங்க 48 கிலோ வெயிட் அந்த பளுதூக்கும் போட்டியில் வந்து 5 முறை 6 முறை தங்க மெடல் வாங்கி இருக்கிறாங்க. ஏன் முடியாது பெண்களால்? நீங்கள் டிவியில் வந்து நாடகங்கள் அது இதெல்லாம் பார்க்குறத விட்டுட்டு இந்த மாதிரி சாதனை பெண்களை பாருங்கள், செய்திகளை பாருங்கள், தொலைக்காட்சியில் அது மாதிரி அதுலேயே தொலைஞ்சு போகாமல் உங்கள் மனதையும் அறிவையும் விசாலப்படுத்துறதுக்கான முயற்சியில் நீங்கள் இறங்கணும். அந்த படிப்புனால மட்டும்தான் நம்ம வர முடியும். ஏன்னா நமக்கு வேற சமூக அந்தஸ்து கிடையாது, பணம் கிடையாது, அரசியல் அதிகாரம் கிடையாது, எல்லாத்தையும் தட்டி பறிச்சுட்டாங்க. ஆனால் ஒன்று மட்டும் இருக்குது, நமக்கு அறிவு இருக்குது. அதை வச்சு தான் நம்ம முன்னேற முடியும். அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும்? இப்போ இவ்வளோ தூரம் இந்த ராத்திரி நீங்கள் முழிச்சிருந்து கொண்டாடுறீங்க, இந்த கொண்டாட்ட மனநிலை உங்களுக்கு இருக்குன்னா உங்கள்கிட்ட இருந்து ஏதோ ஒரு நெருப்பு பொறி இருக்குது, உங்க மனசுக்குள்ள இருக்குது. அதை வந்து சரியா நீங்க வந்து கொண்டு செலுத்தணும், அவ்வளவுதான். உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, உங்களுக்கு ஒரு கனவு இருக்குது. அதை வந்து இது போல படிக்கிற இளைஞர்கள், மற்ற நம்ம சமுதாயத்திலிருந்து முன்னுக்கு வந்தவங்க, நம்ம ambedkar எழுத்துக்கள் நிறைய இருக்குது நமக்கு. அவரை படித்தாலே போதும் ஆக்சுவலாக. அப்படிப்பட்ட தலைவர்கள் மாமேதைகள் நமக்கு இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம நடந்து போனோம், படித்தோம் அப்படின்னா நிச்சயமாக முன்னுக்கு வருவோம். படிப்பு மட்டும்தாங்க விடுதலை தரும். அது வந்து ஜாதியிலேருந்து விடுதலைனாலும் சரி, பெண்ணடிமைத்தனத்திலிருந்து விடுதலைனாலும் சரி, படிப்பு மட்டும்தான். அது இல்லை அப்படின்னா காலாகாலத்துக்கும் இதே தொழில் தான், இதே இதுதான், ஏதோ கூட கத்தி உட்காந்து கூச்சல் போட்டு பேசிட்டு விளையாண்டு சிரிச்சுட்டு போகிறவர். அவர் படிச்சார்ல, மனுஷங்கடா நாங்கள் மனுஷங்கடா, உன்னை போல அவனை போல எட்டுச்சான்னு உசரமுள்ள மனுஷங்கடா. இன்குலாப் எழுதினாரு. நீங்க எல்லாரும் உங்க வீட்டுக்கு போய் அளந்து பாருங்க. சாணுனா இதுதான் சாண், தெரியல, முழம்னா இது. உச்சந்தலையிலேருந்து நீங்க அளந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் 8 சான் இருப்போம். அவர் எதுக்கு அதை சொல்றாரு? இந்த பாப்பா 8 அது கைட்டு அளந்தா அது 8 சான், என் கைட்ட நான் அளந்தேன்னா நான் 8 சான், அதுவும் 8 சான் தான், நானும் 8 சான் தான். அதான் ஒன்னை போல அவனை போல 8 சான்னு ஒசரமுள்ள மனுஷங்க தான். அதுதான் எல்லாரும் மனுஷங்க தான். உயர்ந்த ஜாதினா அவங்க ஏதோ கொம்பு வச்சவங்க, நம்ம கீழானவங்கன்னு கிடையாது. படித்தவங்கன்னா பெரிய கொம்பு, நம்ம கீழானவங்கன்னு கிடையாது. எல்லா படித்தவன் படிக்காதவன், கருப்பன் சிவப்பன், ஆண் பெண் எல்லாருமே 8 சான் தான். அந்த சமத்துவத்தை வலியுறுத்துறதுக்கு தான் அந்த பாட்டை பாடினார். அப்ப அந்த சமத்துவத்துல நம்ம நிக்கணும், அந்த நம்பணும். மற்ற எல்லாரையும் போல நானும் மனுஷன் மனுஷி, அதை நம்பணும். அந்த மானத்தோட வாழ பழகணும். அந்த மானத்தோட வாழ்றதுன்னு ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாசம் வாழ்ந்தா கூட மானத்தோட வாழணும், கௌரவத்தோட வாழணும். அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு அந்த ஆவேசமோ அந்த வீரியமோ நமக்குள்ள இருக்கிறது வந்து விருட்சமா வளர முடியும். வேர்களை தேடினா மட்டும் பத்தாது, அந்த வேர் வந்து விருட்சமா வளரணும். வளர்ந்து இனி வர்ற தலைமுறைக்கு போடுற இளைஞர்கள், இந்த குழந்தைங்கள்லாம் இனி வர்ற தலைமுறைகளில் வந்து ஒரு பெரிய விருட்சமா வளர்ந்து, ஒருவேளை நான் திரும்பி இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது பார்த்தா ஏகப்பட்ட பேர் கல்வி அறிவில் முன்னேறி ஒரு அப்படிப்பட்ட ஒரு ஊராக இதை நான் பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன். நான் வந்து பிரகாஷை நான் கேட்டுக்கிறேன், கான்டாக்ட் இருக்குது, எப்படி நீங்கள் வர்றீங்கன்னு சொல்லிட்டு. சரி முடிச்சிடுறேன். ஏன்னா ஒரே ஒரு சின்ன கதை சொல்லி முடிக்கிறேன், சரியா? இந்த கதை நீங்கள் குழந்தைங்க எல்லாரும் கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு பெரிய தோட்டம் இருக்குது. இது வந்து ஒரு என்னோட கதை கிடையாது, கலீல் கிப்ரான் ஒரு லெபனான் writer, அவரோட கதை தான். அதை நான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். அந்த தோட்டத்தில் பல வகையான பூச்செடிங்க இருக்குது. ரோஜா, கனகாம்பரம், சூரியகாந்தி, என்னென்னவோ உங்களுக்கு தெரிஞ்ச பூவெல்லாம் நினச்சிக்கோங்க. எல்லா பூச்செடியும் அங்கே இருக்குது. அந்த ரோஜா அதை சுற்றி காம்பவுண்டு வால் இருக்குது. கவனிக்கிறியா?
சரி. அப்போ அந்த ரோஜா செடியெல்லாம் நல்லா உயரமா வளர்ந்து அந்த சுற்றுச்சுவருக்கு மேல அப்படி காற்றுல ஆடி அழகா பூத்து சந்தோஷமா மகிழ்ச்சியா ஆடிட்டு இருக்குது. ஆனா கீழே தரையில நீங்க கழனியில பாப்பீங்க இல்லையா, சின்ன சின்ன செடிங்க, அந்த மஞ்சள் பூ, ஊதா பூ, வயலட் கலர்ல குட்டி குட்டி அழகா பூத்திருக்கும். அந்த பூ கீழே தரையோட தரையா கிடக்குது. அப்ப அந்த கீழே பூத்திருக்கிற பூ சொல்லுது, நான் அந்த ரோஜா மாதிரி நான் இருக்க ஆசைப்படுறேன். அது பாரு எவ்வளோ உயரமா காம்பவுண்ட் வாலுக்கு மேலே அழகா பூத்து காற்றில் அப்படியே ஆடுது. அது வானத்தை பார்க்கலாம், நிலாவை பார்க்கலாம், சூரியனை பார்க்கலாம், நட்சத்திரத்தை பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். வெளியில என்ன இருக்குன்னு அதுக்கு தெரியும். நமக்கு ஒண்ணுமே தெரியல. நம்ம இது பாரு இதுக்குள்ள கிடக்குறோமே தரையோட தரையா, நமக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு ஒரு பூ புலம்புது. அப்ப கூட இருக்கிற மற்ற மஞ்சள் பூவெல்லாம் என்ன சொல்லுது, ஏச்சி நீ என்ன இப்படி புலம்பிட்டு இருக்கிற, அது அப்படிதான் ரோஜா பூனா அப்படிதான் இருக்கணும், காம்பவுண்ட் வால்ல தான் அப்படி உயரமா இருக்கணும், பார்க்கணும், நம்மளாம் இப்படிதான் இருக்கணும், கடவுள் நம்மளை அப்படி படைச்சிட்டாரு, நம்ம வேற மாற்ற முடியாது அப்படின்னு மற்ற பூவெல்லாம் சொல்லுது. ஆனா அந்த ஒரு பூ மட்டும் பிடிவாதமா கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணுது. கடவுளே என்னைய ஒரு நாளாவது ரோஜாவாவது மாத்துங்களேன், எனக்கு ஆசையா இருக்கு மேலே அப்படி உயரமா நின்று சுத்தி பார்க்கறதுக்கு அப்படின்னு கேட்குது. கடவுளும் அந்த பூவோட ஜெபத்தை கேட்டு உடனே சொல்லிட்டாரு, ஓகே நீ ரோஜாவா மாறிடு அப்படின்னு சொல்லிட்டார். அப்படியே கட கட கடன்னு மேலே வரைக்கும் வந்துருச்சு. அது வந்து ரோஜா மாதிரி நின்று ஆடி பார்க்குது. அவ்வளோ சந்தோஷம் அதுக்கு. அது மற்ற கீழே கிடக்கிற மஞ்சள் பூட்டியெல்லாம் சொல்லுது, ஏய் உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா, இங்கே மேலே வந்து பாருங்களேன் எப்படி இருக்குது மேகம், வானம், நட்சத்திர கூட்டம், மக்கள் மனிதர்கள்லாம் போகிறாங்க, பறவைகள் பறக்குது, எவ்வளோ பெரிய பெரிய மரங்கள் இருக்குது, ரொம்ப அதிசயமா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போ கூட அந்த மஞ்சள் பூக்களை என்ன சொன்னாங்க, சரி சரி நீயே பார்த்துக்கோ, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, நாங்கள் இப்படியே இருந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு பெரிய புயல் காற்று, கனமழை. அப்போ என்ன ஆச்சு, அந்த உயரமாக இருக்கிற செடிகள்லாம் என்னாச்சு, வெரி குட், கீழே விழுந்துருச்சு, எல்லாம் கீழே விழுந்துருச்சு கீழே. அப்போ இந்த மஞ்சள் பூ வளர்ந்துச்சுல உயரமா, அதுவும் என்னாச்சு, கீழே விழுந்துருச்சு. எல்லாம் அப்படி கீழே விழுந்து சாகிற நிலமையில இருக்கிறாங்க எல்லா பூவும். அப்படியே பார்த்துட்டு மற்ற மஞ்சள் பூவெல்லாம் அந்த நல்லா கீழே கிடந்துச்சுல அந்த பூவெல்லாம் இந்த உளுந்த மஞ்சள் பூட்ட சொல்லுது, எத்தனை முறை சொன்னோம், எத்தனை முறை சொன்னோம் நாங்கள், கேட்டியா நீ, இப்போ பாரு நீ போய் மேலே நின்று இந்த விழுந்துட்டேல, இது உனக்கு தேவையா, எங்களை மாதிரி இருந்தீங்கன்னா நீ நல்லா எவ்வளோ நாளைக்கு உயிரோட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மஞ்சள் பூ சொல்லிச்சு, இல்லை நான் ஒரு நாளாவது கௌரவமாக தலை நிமிந்து மானத்தோட மரியாதையோட எல்லாத்தையும் பார்த்து கௌரவ வாழ்க்கை வாழ்ந்தேன்.
நீ ஓராயிரம் ஆண்டு நீ எல்லாருக்காலையும் மிதிப்பட்டு தோப்பட்டு ஒரு ஒண்ணுமில்லாம வாழ்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு செத்துருச்சு. இதை முடிவை உங்களுக்கே விட்டுறேன். நீங்களாம் என்ன பூவா இருக்க விரும்பணும்னு நீங்களே நினச்சிக்கோங்க. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.